மனைவி கணவருக்கு கட்டுப்பட வேண்டும் என்பது தெரியும், இந்த அளவுக்கு கட்டுப்பட வேண்டுமான்னு ஒரு வீடியோ அனுப்பியிருக்காரு. ஒரு மனைவி வந்து கணவனுக்கு கட்டுப்படணுங்கிறது தெரியும், இந்த அளவுக்குமா கட்டுப்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ அனுப்பி விட்ருக்கார். யார்? காதர் பாஷ், எம் காதர் பாஷா, தஞ்சாவூர். அந்த வீடியோ வந்து உருது வீடியோ. உருது வீடியோவில் தான் உருதுல என்ன சொல்கிறாங்கன்ட்டு தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு, நம்மளும் புரிஞ்சுக்கிட்டாலும் நம்மளும் கேட்டு அதில் என்ன இருக்குது அந்த செய்தியை பார்த்துட்டோம். அதில் என்ன வருதுன்னு கேட்டால், அவர் சொல்கிற சாராம்சம், ஒரு மனைவி கணவனுக்கு செய்கிற கடமை இருக்குல்ல, அது எப்போ அவர் நிறைவேறவே செய்யாது, உங்களுக்கு பூர்த்தி செய்ய முடியாது. கணவனுக்கு அவ்வளோ கடமைப்பட்டிருக்காள் ஒரு மனைவி. எந்த அளவு கடமைப்பட்டிருக்காள் என்று கேட்டால், கணவனுக்கு வந்து அவனுடைய தலையிலேருந்து பாதம் வரைக்கும், தலையிலேருந்து பாதம் வரைக்கும் எங்கே பார்த்தாலும் சிரங்கு, தலையிலேருந்து பாதம் வரைக்கும் எங்கே பார்த்தாலும் சிரங்கு இருக்கிறது. அந்த சிரங்கு சீல் சலம்லாம் வந்துக்கிட்டு இருக்கிறது. அந்த நேரத்தில் வந்து இந்த மனைவி அந்த உடம்பு பூரா நா நாக்குனால் நக்கி அந்த சீல் சலத்தை சுத்தப்படுத்துகிறான்னு வைங்க. அப்படி பண்ணினாலும் கணவனுடைய ஹக்கை நிறைவேற்றணும் ஆக மாட்டாள். அதாவது மனைவி என்ன கணவன் சீல் சலம்லாம் இருக்குல்ல, அந்த நசு அசுத்தத்தை என்ன செய்யணுமா, நாக்கினால் நக்கணுமா. நாக்கினால் நக்கி சுத்தம் பண்ணா கூட புருஷனுக்கு செய்கிற கடமைக்கு இது பத்தாது. இதை செஞ்சால் கூட நீ கணவனுக்கு ஒரு செஞ்சவளாக மாட்டாயின்னு அந்த அந்த உருது பயானில் அவர் சொல்கிறார். அவரை சொல்லி குத்தம் கிடையாது. ஏன் கிடையாதுன்னு கேட்டால், இந்த ஆலிம்சா எல்லா ஆலிம்சாக்களையும் சொல்கிறேன், இந்த அந்த காலத்தில் உள்ள ஆலிம்சாக்கள் வரைக்கும் இவங்க எல்லாருமே என்னன்னு கேட்டால், இந்த பெண்களை வந்து ஒரு அடிமை தன்மையிலேயே பார்த்து கொண்டு இந்த மாதிரியான கட்டுக்கதைகள், இது கட்டுக்கதை செய்து நல்லா தெரிகிறது, இவர் சொன்ன செய்தி இருக்கிறது. இது அதிகமான அந்த ஆளி முட்டா புயல் எல்லாம் பெரிய பெரிய அறிஞர்னு சொல்லக்கூடிய முட்டாள்கள்லாம் என்ன செஞ்சுருக்காங்க, சஹின்னு சொல்லி வச்சுக்கிறாங்க. சரி, இந்த அறிவி அறிவிப்பாளெலாம் கரெக்டுங்கிறாங்க. அது ஏன்னு கேட்டால், இவர்கள் அந்த மனைவிட்ட வந்து மதிக்காமல் இருப்பாங்க போல இருக்குது. மனைவி நம்மளை மதிக்கணுமாக இருந்தால் இந்த மாதிரி புழுகு மூட்டையெல்லாம் சரி பண்ணா தான் நம்ம குடும்பத்தில் வந்து மரியாதை இருக்கும்னு சொல்லி அந்த மாதிரி எதிர்பார்த்தவனுக்கு தான் அப்படி சொல்ல முடியும். அப்போ இந்த செய்தி ஏதாவது இந்த செய்தி எங்கெல்லாம் வருதுன்னு கேட்டால், முஸ்னது அகமதில் வருது இந்த செய்தி. அதே மாதிரி வந்து நசையிட குபுராவில் இருக்குது, அபு நாயிமுடைய தலாயில் நுபு அவ்வளோ இருக்குது, முக்தாராங்கிற கிதாபில் லியாவுல் முகத்தசி அதில் இருக்கிறது. அதே மாதிரி வந்து ஹாக்கிமில் இருக்கிறது, பஸ்ஸாரில் இருக்கிறது, இப்னு அதியுடைய காமிலில் இருக்கிறது. இந்த அல்பானி ஹதீஸ்களை மேத அல்பானி இது பயங்கரமான சைகான் ஹதீஸுங்கிறார். எதை இதை இந்த கருத்தை கேட்டவுனைய ஏன்டா இதுக்கெல்லாமும் அறிவிப்பாளர் பார்ப்பீங்க, ஒரு ஒரு அசுத்தம்னு நஜீஸ்ன்னு சிலது இருக்கா இல்லையா? சீல் சலம்லாம் என்ன இஸ்லாத்தில்? சீலு சலம்லாம் அசுத்தம் தானே. அசுத்தம் பட்டாலே நம்ம கழுவிட்டு தொழணும்னு இருக்கு. நாக்குனா நக்க சொல்கிறீங்க. புருஷனுக்கு சீ சலம் வந்துச்சுன்னா நாக்குனால நக்கி க்ளீன் பண்ணணுமா? அப்படி பண்ணுனாலும் அது அவனுடைய கடமை தீராதுன்னு வருது. இது அப்பட்டமாக இது வந்து ஏதோ சதி வேலைகள் செஞ்ச இட்டு கட்டின ஒரு செய்தி. சொன்னது தங்க போகணும் மாதிரி ஆட்கள் இருந்தாலும் சரிதான், அறிவிப்பாளரை பார்க்கவே தேவை கிடையாது. இப்படிப்பட்ட செய்திகளை எல்லாம் பெரிய பெரிய மதுஹபுடைய இமாம்கள்லாம் சகிங்கிறாங்க, கருத்தை பார்க்கல. இது என்ன என்ன சொல்லி இது முதல்ல நீ ஏற்றுக்கிற மதுஹபுல இது வந்து அசுத்தமா சுத்தமா? அவ புருஷனுடைய மூத்திரத்தை குடிக்கலாமா? குடிக்கலாம்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டால் இது சீல் சலம் அதை விட மோசம் இல்லை, மூத்திரத்தை விட சீல் சலம் மோசம் தானே. அப்போ வந்து மலாஜலம் எப்படி அசுத்தமாக இருக்குதோ அந்த மாதிரி தான் சீல் சலம்ங்கிறது ஒரு அசுத்தம். அப்போ அந்த அசுத்தமான ஒன்றை வந்து கணவனுக்கு நீங்கள் ஒரு ஒரு நர்ஸாக மனைவிக்கு வந்தால் கணவன் நர்ஸாகவும், மனைவிக்கு வந்தால் கணவன் நர்ஸாகவும் இருந்து பஞ்சை போட்டு தொடச்சி கழுவி க்ளீன் பண்ணுறது அப்படி சொல்லியிருந்தால் அது சேவை. அது ரெண்டு பேருக்கும் சொல்லணும், அதுவும் ஒன் சைடு சொல்லக்கூடாது. மனைவிக்கு அந்த மாதிரி வறுமையானால் அவளை மனைவிக்கு க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வைக்கிறதுங்கிற அந்த வேலையை செஞ்சாங்கன்னு சொன்னால் அது ஏற்றுக்கிற ஏற்று ஏற்றுக்கிறத்தக்கதை செய்யணும். கணவன் மனைவிங்கிற அந்த உறவுக்கு மத்தியில் என்ன செய்யணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த மாதிரியான ஒரு முடியாமல் படுக்க படுத்த படுக்கையில் கணவன் கிடக்கிறாரு, மலஜலத்தை கழிச்சிட்டு இருப்பார், அவங்க தான் சுத்தம் பண்ணணும். மனைவி அந்த மாதிரி இருக்கிறாங்க, கணவன் தான் செய்யணும். அந்த மாதிரி வந்து அந்த ரங்கங்களை அவங்க ரெண்டு பேருக்குள்ளே தான் பார்த்து கொள்ள முடியும். அதனால வந்து அந்த மாதிரி விஷயங்கள் சொன்னாங்கன்னா அது மனிதாபிமானத்தில் வந்துடும். இதை யாரும் குறைன்னு சொல்ல மாட்டாங்க. கணவன் மலஜலம் கழிச்சிட்டு படுத்து கிடந்து அதை போய் நக்கி தின்னுண்டா அது அது ரசூல்லா சொல்லியிருப்பாங்களா? நுபுவத்துடைய வாசகத்துலலாம் வருமா? நுபுவத்துடைய வாசகத்தில் என்ன மாதிரி வருது? லவ்கானவின் கதமிஹி இலா மஃப்ரிக் ரசிஹி குர்ஹத்துன், தலையில இருந்து பாதம் வரை, பாதத்திலிருந்து தலையில வரைக்கும் அவனுக்கு வந்து ஒரு கொப்புளங்கள் இருக்கிறது. தம்பஜிஸ்பில் கைஹி வ சதீத், சீல் செலத்தால் வடிந்து கொண்டே இருக்கிறது. சும்மஸ்தக்பலத்துஹு தல்ஹசுஹு, பிறகு அந்த மனைவி வந்து என்ன செய்கிறா, அவன் கிட்ட வந்து நக்குறா. நக்கினாலையானாலும் மா அத்தத்து ஹக்கஹு, கணவனுடைய ஹக்கை வந்து அவன் நிறைவேற்றினால் ஆக மாட்டாள் அப்படின்னு இருக்கிறது. இதை வந்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அதிகம் அதிகமான இதை பார்த்த உடனே, ஏன்னா சுத்தம் அசுத்தத்துக்குரிய சட்டம் கூட நீங்கள் படிக்கலையா, ஹதீஸ் கலையில் இருக்கு படிக்கவே இல்லையா, இது சரிதாங்கிறாங்க. சிந்தனை வேலை மலிங்கிறது அப்படியே. ஏன்னு கேட்டால் மனைவி வந்து இப்படிலாம் சொன்னா தான் புருஷனுக்கு அடிமையாக இருப்பா. புருஷனுக்கு அடிமையாக இருக்கணுங்கிற ஒரு மனப்பான்மையினால தான் இன்றைக்கி உலகம் பூரா கெட்ட பேர் இவங்கனால தான் ஏற்படுது. மார்க் அறிஞர்னு சொல்லிக்கிறாங்க, எந்த கட்டுக்கதை கப்சா வந்தாலும் அப்படி அப்படி இருக்கிற. இன்னும் சொல்ல போனால் அவங்க பரவாயில்லை. யார் இந்த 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 ஹதீஸுகளை நான் எல்லாம் ஆய்வு செஞ்சுட்டேன், இந்த மார்க்கத்துக்கு விரோதம்னு பார்த்தோன்னே தெரிஞ்சிருது. நீங்கள் ஏஐயில் அடித்து கேளுங்க, தொழில்நுட்பத்தில் அடித்து கேட்டீங்கன்னா இது வந்து நபியுடைய வார்த்தை இருக்குமா? இது இது எப்படி ப்ராஃபிட் சொல்லியிருப்பாங்க? பார்த்தாலே உங்களுக்கு தெரியவில்லையான்னு அவங்க அவங்க கேட்குறாங்க. ஏஐயில் சாட் ஜிபிடியில் நீ டீப் சீக்கில் அடித்து கேட்டீங்கன்னு சொன்னால் இது எப்படி நபி சொல்லியிருப்பார்? இது வந்து இப்போ கட்டுக்கதைன்னு உங்களுக்கு தெரியலையா? கணவன் மனைவி எந்த அளவுக்கு அவங்க அந்த உரிமைகள்லாம் இது நபிகள் நாயகம் வழங்கியிருக்கிறாங்க, அவங்கள பற்றி இப்படி சொல்வது வந்து ரொம்ப யாரோ ஒரு சதிகாரர்கள் செஞ்ச வேலையாக இருக்கும்னு அவனுக்கு அந்த தொழில்நுட்பத்தில் வச்சு பார்க்குறது. அந்த அவங்க மனுஷன் கிடையாது, இருந்தாலும் செயற்கை நுண்ணறிவு தான் அது, அதுக்கே விளங்குது. இந்த மூளை உள்ளவனுக்கு விளங்க மாட்டேங்குது, இயற்கை நுண்ணறிவு உள்ளவனுக்கு விளங்க மாட்டேங்குது, செயற்கை நுண்ணறிவு உள்ளவனுக்கே விளங்குது. இது வந்து கப்சா, இது பொய். அப்போ இது என்ன, ஏன் மனைவியரை அந்த மாதிரி நடத்தணும்னு இதுக்கு இப்படி நினைக்கிறீங்க? இதுக்கு இதுக்கு இது அறிவிப்பாளர் வருஷம்லாம் இதுக்கு எதுக்கு பார்க்குறீங்க? இதுக்கு எந்த கித்தாப்புல புகாரில் வந்திருக்கட்டுமே, பார்த்தோன்னே என்னடா இது, இது மார்க், இது இஸ்லாம் இப்படி இப்படி இருக்குமா ஒரு மார்க்கத்தில்? நாக்கை கொண்டே நக்குன்னு யாராவது சொல்லுவாங்களா? ஒரு சீல் சலத்தை போய் ச எந்த ஒரு இதையாவது நக்க சொல்லி சொல்லுவாங்களா? யாராவது சொல்லுவாங்களா? பெத்த பிள்ளைக்கு வந்தால் கூட தாய் நக்குவாளா? பெத்த பிள்ளைக்கு உடம்பு பூரா சீல் சலம் வச்சா சீல் சலத்தை வந்து சுத்தப்படுத்துகிற முறையெல்லாம் சுத்தப்படுத்துவாங்களே தவிர நாக்கு அதுக்கு உரியதா? அதே நாக்கை கொண்டு எதுக்கு யூஸ் பண்ணணும்? அதில் அதை சுத்தப்படுத்துவாளேயானால், ஒரு பஞ்சு வச்சு துடைப்பாளேயானால், தண்ணி ஊற்றி கழுவி க்ளீன் பண்ணுவாளேயானால்னா அதை ஒரு கணக்கில் ஏற்றுக்கிறலாம். இவங்க எவ்வளவு கேவலமாக வந்து பெண்ணினத்தை இழிவுபடுத்துகிறாங்க. இவங்க இந்த மாதிரி கதைகளில் மொ அந்த அஜர்த்து பேசுகிறாரு, உருதுல தான் பேசுகிறாரு. இது மாதிரி எத்தனை தமிழில் பேசி மக்களை கெடுத்து வச்சுக்கிறாங்களே தெரியல. அப்போ கேட்டால் என்ன செய்வாங்க, இந்த அல்பானிலாம் சஹின்னு சொல்லிட்டார்ல, இந்த இந்த செலவு கூட்டம்லாம் சஹிங்குது, அதிகமான பேர் சஹிஹான ஹதீஸு சஹிஹான ஹதீஸுங்கிறாங்க. என்ன சஹிஹான ஹதீஸு? இதான் இதான் சஹிஹானதா? இது இந்த கருத்தெல்லாம் சிந்திக்க மாட்டீங்களா? அதனால் வந்து இது வந்து மிகச்சில பேர் இதை வந்து மறுத்திருக்கிறாங்க, சில பேர் மறுத்திருக்கிறாங்க. ஆனால் அதிகம் அதிகமாக அந்த சில பேரும் எதுக்கு மறுத்தாங்கன்னு கேட்டால் அறிவிப்பாளர் சம்பந்தமான சில குறைகளை சொல்லி தான் மறுத்தாங்களே தவிர இந்த கருத்து பிழை என்று மறுக்கக்கான உத்தரமை. இது எவ்வளோ எவ்வளோ டேஞ்சரான கருத்தை இது தெரியலையா? இது எப்படி இது எப்படி இஸ்லாமில் இப்படி இருக்கும்? அதாவது உலகுன்ன மிசிலுள்ளது அலைகின்ன, அவங்களுக்கு இருக்கிற மாதிரியான கடமைகள் உரிமைகளும் இவங்களுக்கு இருக்கிறதுங்கிறான்ல. ஆண்களுக்கு இருப்பது போன்ற கடமைகள் உரிமைகளும் பெண்களுக்கும் இருக்குதுன்னு என்ன செய்கிறது நமக்கு குரானில் சொல்லப்படுகிறது. மேலே ஆணுக்கு உள்ள ஜாலி அலைகின்ற தரஜா, ஆண்கள் நிர்வகிக்கிற காரணத்தினால ஒரு தரஜா ஒரு அந்தஸ்து இருக்கே தவிர மற்றபடி வந்து சம்மதம் கேட்கணுங்கிறது, அவளை வருத்தப்படக்கூடாதுங்கிறது, அவங்கள அடிக்கக்கூடாதுங்கிறது, விவாகரத்துன்னு சொல்லி கொடுமைப்படுத்தக்கூடாதுங்கிற, விவாகரத்து ஆனால் கூட அவங்களுக்கு நல்ல முறையில் ஜீவனாம்சம்லாம் கொடுன்னு சொல்வது அப்படிங்கிற இந்த மாதிரி பல விஷயங்களில் என்ன செய்கிறதுன்னு கேட்டால் பெண்களுக்கு வந்து ஒரு அற்புதமான வாழ்க்கை முறையை இஸ்லாம் தான் அமைச்சு கொடுத்துருக்கிறது. காட்டுமிராண்டித்தனமாக பெண்களுக்கு சொத்து உரிமை கொடுக்கறதுல இருந்து அனைத்தையும் மீட்டு கொடுத்த ஒரு ம சம்மதம் கேட்காம நீ கல்யாணம் பண்ணி வைக்காத அப்படின்னு சொல்வது. இப்படி பல விஷயங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இவ்வளோ அற்புதமான ஒரு அறிவுரையை சொன்ன ஒரு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் இந்த மாதிரி சீல் சலத்தை வந்து ந நரகவாசிக்கு உணவுங்கிற அல்லாஹ் சீல் சலம்னா குரானில் சீல் சலம் என்பதெல்லாம் நரகவாசியுடைய உணவு, அதுக்கு அவ அதுதான் அவங்களுக்கு உணவாக கொடுக்கப்படுங்கிறான். எது இப்போ நரகவாசிக்கு உணவு என்று சொல்லப்படுவதை நாக்கு நாள் நக்கணுமா? அதை கூட சிந்திக்க மாட்டாங்களா? அதனால் இது அப்பட்டமான புழு மூட்டை பொய் கட்டுக்கதை. இதை வந்து ஹதீஸ் நூலில் இருக்கிறது, நான் வாய்ஸ் இல்லை அம்புட்டு நூலில் இருக்கிறது. அதை வந்து இப்போ ஹாக்கிமில் இருந்து அவர் ஹதீஸை போட்டு இது இது புகாரி முஸ்லீம் ஷர்த்துப்படி சரியானதுங்கிறார். இப்படி எல்லாருமே இந்த ஹதீஸ் சரியான சரியானதுன்னு அந்த அறிவிக்கிற ஆட்களை மட்டும் பார்க்குறாங்க. நம்ம ஆட்களை பார்க்க மாட்டோம், விஷயத்தையும் பார்ப்போம். இது இது என்ன கருத்து, இது என்ன, இது இது இந்த மேற்று சரிதானா? அது மனைவிங்கிற விஷயத்தை இப்படி சொல்கிறிய, இந்த இந்த சஹியாக்குற உலமாக்கிட்ட நான் கேட்குறேன், உன் மகளுக்கு இப்படி வந்தால் அவளை போய் இப்போ உன் மருமகனை நக்க சொல்லுவியா? மனைவிங்கிற விஷயத்துக்கு சொல்கிற, உன் ம உன் மகளும் யாருக்காவது மனைவியாக தானே இருப்பா. அப்போ இந்த ஹக்கெல்லாம் நீ பேசுவியா? பேச மாட்டேன். உனக்கு இந்த மனைவி அடிமையாக வச்சுக்கிறணும், ஏற்று பேசிடக்கூடாது, நியாயத்தை தட்டி கேட்கக்கூடாது. அந்த ஒரு விஷயத்தை ஆக்குற இந்த அளவுக்கு ஆக்கம் இருக்குமா? கடமை பார்த்துக்க, புருஷன்டா எப்படி ஆளே ஒரு தெய்வம் மாதிரி நான் அப்படின்னு. இதுக்கு அவங்களுக்கு என்ன தெய்வம் தொழால் கொருணன் தொழுதல்வாள் பெய்யன பெய்யும் மழை என்பதற்கு இதுக்கு என்ன வித்தியாசம் இருக்கிறது? தெய்வமாக நினச்சி மதிக்கணும்னு சொல்லி கொடுக்குறாங்களா? அதுதானே இது. அது அதோட மேலையில் இருக்குது. தெய்வத்தை கூட போய் நக்க மாட்டானே போய்கிட்டு. அப்போ அந்த மாதிரி இருக்குது. அதனால் இது தவறான செய்தி.